அஸ்வத்தாமா, என்ன தயக்கம்?
தயக்கமில்லை கண்ணபிரானே, கலக்கம். அன்று தூது வந்த தாங்கள் அண்ட சராச்சரமும் உம்முள் அடக்கம் என்பதை போல விஸ்வரூபம் எடுத்து காட்டினீர்கள். அடுத்து கர்ணனை தனியாக அழைத்து பேசினீர்கள். இப்பொழுது எனக்கு அழைப்பு விடுத்துள்ளீர்கள். தங்களின் அழைப்பை ஏற்று நானும் தங்கள் பின்னால் வந்து விட்டதை அரவக்குடியோன் அறிந்து கொண்டால் என்ன நினைப்பானோ என்கின்ற கலக்கமே என்று தயக்கமில்லை கண்ணபிரானே. ஏன் சிரிக்கிறீர்கள்?
அண்ணன் அல்லவா, அதனால் அச்சப்படுகிறாய்.
அந்தணன் அச்சப்படுவது பலமே என்று பலகீனம் அல்ல கண்ணா.
வேதையன் சாது போன்றவன்,
சாது சாபமிட்டால் சர்வ லோகங்களும் சாம்பலாகிவிடும்.
பூணூல் அணிந்தவன் நாணலுக்கு ஒப்பானவன்.
நாணல் வளையுமே அன்றி ஒடிவதில்லை கண்ணா.
ஒடித்து விட்டால் என்ன ஆகும்?
தர்மத்தை அழித்து விட்டால் என்னாகுமோ அதுவே ஆகும்.
சரி, நமக்குள் விவாதம் வேண்டாம் என்று எண்ணுகிறேன்.
ஆண்டவனே ஒப்புக்கொண்ட பிறகு அடியேனும் ஒப்புக்கொள்ள வேண்டியதுதானே.
ஆக என்னை ஆண்டவன் என்று ஒப்புக்கொள்கிறாய்.
மன்னிக்க வேண்டும். துவாரகையை ஆண்டவன் ஆள்பவன் என்று ஒப்புக்கொள்கிறேன்.
ஓ, தற்பொழுது உன் முன்னர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
தர்மப்படி, நேர்மைப்படி, நியாயப்படி.
அப்படியே நடக்கிறேன் அஸ்வத்தாமா.
எப்படி
தர்மப்படி உன்னிடம் யாசிக்கிறேன்.
வேண்டுவது கேளுங்கள்.
ஒரு வாரம் வாக்குறுதி தவற மாட்டாயே.
<laughs> நான் இன்னும் பதவியே ஏற்கவில்லை கண்ணா.
நீ பதவி ஏற்க கூடாது என்பதுதான் நான் கேட்கும் வரம்.
தெளிவாக பேசுவது அறிவாளிக்கு அழகு என்று சொல்வார்கள்.
குருட்சேத்திர போரில் நீ கௌரவ சேனாபத்தியத்தை ஏற்கக்கூடாது என்பதுதான் நான் கேட்ட வரம்.
அழகான மணிமாட மாளிகை, அதற்கேற்ற அஸ்திவாரம், ஆனால் அடித்தளம் மட்டும் ஆடுகிறது கண்ணா. விருந்தாளியாக தங்கினீர்கள், விதுரரின் வில் ஒடிந்தது. இங்கே கருங்காலி என்ற பெயரை எனக்கு சுமத்த எனது சொல்லை எதிர்பார்க்கிறீர்கள். அங்கே வில், இங்கே எனது சொல். இதன் காரணம்
அர்ஜுனன் துரோணாச்சாரியாரின் சீடன், அஸ்வத்தாமனோ மகன் அல்லவா?
<laughs> அர்ஜுனனின் நன்மைக்காக எனது தந்தை துரோணாச்சாரியார் அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார். ஏகலைவனிடம் வெறும் கட்டை விரலை மட்டுமே கேட்டு பெற்றார். நீங்கள் இந்த கட்டையையே பெற முயற்சிக்கிறீர்கள்.
வித்தைகள் மாறுபட்டிருக்கிறது.
தங்களுக்கு புரிந்து விட்டதல்லவா? அதனால் நான் வருகிறேன்.
அஸ்வத்தாமா,
வில்லை பிடித்தவன் சொல்லை தட்டலாமா?
கூடாது,
வேத சாஸ்திரம் படித்தவன் நீதியை தவறலாமா?
கூடாது,
தனுர்வேதியன் தர்மத்தை புறக்கணிக்கலாமா?
கூடாது.
கூடாது, கூடாது, கூடாது என்று தாங்களே சொல்லிய பிறகு தங்களின் வார்த்தைகளை கேட்டு நான் நடக்க கூடாது. ஆதரித்தவனுக்கு எதிரியான இந்த அஸ்வத்தாமன் என்கின்ற சொல் இந்த அவனியில் எழக்கூடாது. நீங்கள் ஆண்டவனாக இருப்பதால் என்னை மன்னிக்காமல் இருக்கக்கூடாது. நான் வருகிறேன்.
அஸ்வத்தாமா, மோதிரம் நழுவி விட்டது.
மனிதனுக்கு கரம் சொந்தம், கரத்திற்கு விரல் சொந்தம், விரலுக்கு மோதிரம் சொந்தம், மோதிரத்திற்கு தங்கம் சொந்தம், தங்கத்திற்கு மண் சொந்தம். எனவே மண்ணுக்கு சொந்தமானது என்று மறந்து விடுகிறது.
அஸ்வத்தாமா, என் மோதிரத்தை விட்டுவிட்டு நான் எப்படி திரும்பி செல்வது?
ஆஹா ஆஹா ஆஹா, வங்கக்கடல் மாதவனுக்கு கூட தங்கத்தின் மீது ஆசை இருக்கிறது. கீழே குனிந்து எடுத்தால் கிரீடம் விழுந்து விடுமோ என்ற பயமும் இருக்கிறது. அதற்காக எடுத்து தருகிறேன்.
அஸ்வத்தாமா, அழுக்கடைந்து விட்டது.
கண்ணபிரானே, அழுக்கு மனதில் தான் இருக்கக்கூடாது. ஜலம் கொண்டு வருகிறேன், தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சூளபாணியனின் அம்சம் அல்லவா? காலமறிந்து பேசுகிறான். இவனை சூட்சமத்தினால் தான் வெல்ல வேண்டும்.
கார்முகில் கண்ணனே, கரை படிந்திருந்தாலும் படியாதிருந்தாலும் கரத்தை நீட்டுங்கள், கழுகி.
அஸ்வத்தாமா, அதோ பார்த்தாயா, சூரியனை பரிவேடம் சூழ்ந்துள்ளது. நான் பாண்டவர்கள் இருக்கும் உப்பலாவியம் செல்லும் வரையில் மழை இல்லாதிருக்குமா?
கோவர்த்தனகிரியே குடையாக பிடித்த கோமான் இந்த மழையை பற்றி கவலைப்படலாமா?
இருப்பினும் பூமி நனைந்தால் எனது ரதத்தை செலுத்த முடியாதே.
கண்ணபிரானே, குருட்சேத்திர குருதி களத்திலேயே ரதத்தை செலுத்த முடிவு செய்துவிட்ட தங்களுக்கு மண்ணில் பொழியும் மழை பிரதானம் இல்லை கண்ணபிரானே.
அஸ்வத்தாமா, நான் வந்த வேலை முடிந்து விட்டது. இனி நமது அடுத்த சந்திப்பு.
குருட்சேத்திரம்.
அப்போது நீ சேனாபதியாக இருக்க மாட்டாய்.
சேனாதிபதியாக இருந்தால் மட்டுமே தங்களை தரிசிப்பேன் கண்ணபிரானே.
சத்தியம் செய்கிறாயா?
உண்மையை சொல்பவனுக்கு சத்தியம் அவசியம் இல்லாதது கண்ணபிரானே.